Hello friends, welcome to my channel. நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு விடுகதை கேட்க போகிறேன். விடுகதைக்கு போகலாமா? ஆயிரம் பேர் அணிவகுத்தாலும் ஒரு தூசி கூட கிளம்பாது. அவர்கள் யார் தெரியுமா?
விடை வந்து எறும்பு கூட்டம்.
Thank you friends. இதுவரை வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்களாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸை பார்த்து என்ஜாய் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விட்டுருங்க.